இந்த வீடியோவில் கண்ணகி நகர் கார்த்திகா பற்றி தான் ஃபுல் டீட்டெயிலில் பார்க்க போகிறோம். இன்ஸ்பிரேஷனாக இருக்கும், கேளுங்க, மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. சிங்கப்பெண். யார் இந்த பெண்? இந்தியாவை திரும்பி பார்த்த பெண். சென்னை 2008 கண்ணகி நகரில் பிறந்த பெண் 12 வயதிலேயே கபடி ஆர்வம் பெற்று விளையாடத் தொடங்கியுள்ளார். சென்னை கண்ணகி நகர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயின்றார். கடின உழைப்பு மற்றும் விடாமுயற்சியால் வறுமையின் தடைகளை தாண்டி சாதித்து கண்ணகி நகர் மற்றும் தமிழ்நாட்டின் இளைஞர்களுக்கு ஒரு உத்வேகம் அளித்துள்ளார். தமிழகத்தில் நடைபெற்ற அனைத்து போட்டிகளிலும் பல கோப்பைகளை வென்று குவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் நடந்த ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்று தங்கம் வென்றுள்ளார். இந்தியா அணியின் துணை கேப்டனாக இருந்துள்ளார். இவரது திறமையைக் கண்டு எதிரணிகள் மிரண்டு போனார்கள். நம் நாட்டிற்கும் தேடித்தந்த பெருமை இவரை சாரும். இவரது வெற்றியை கொண்டாடும் பல உயர் அதிகாரிகள் மற்றும் பிரபலங்கள் ஊக்கத்தொகை வழங்கினார்கள். ஆர்வம், விருப்பம், பயிற்சி, விடாமுயற்சி இருந்தால் ஆண்கள் அல்ல பெண்களும் சாதிக்கலாம் என பல பெண்களுக்கு எடுத்துக்காட்டாக திகழ்ந்தார் கண்ணகி நகர் கார்த்திகா. அடுத்த குறிக்கோள் என்னவென்றால் ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொண்டு விடாமுயற்சியில் வெற்றி பெற வேண்டும் என்று குறிக்கோள் வைத்துள்ளார். இவரது வாழ்த்துக்கள் பல குவிந்து வருகின்றனர். இவரை தெரியாத மக்கள் தற்போது இல்லை. ஏனென்றால் தமிழகத்தின் அடையாளம் கபடி தான், மறு உருவம் கபடி தான். திறமையான விளையாட்டு, வீரமான விளையாட்டு. மாவட்ட அளவிலும் பல கோப்பைகளையும் இந்திய அளவிலும் பல கோப்பைகளையும் வாங்கியுள்ளார். கபடி என்பது ஒரு திறமையான விளையாட்டு. அதை வீர பெண்மணி என்பது சென்னைக்கு பெருமையை சேர்த்துள்ளார் கண்ணகி நகர் கார்த்திகா. இவரை பற்றி தெரியாதவர் யாரும் இருக்க மாட்டார்கள் என்று கூற வேண்டும். உலக அளவில் நடைபெறும் ஒலிம்பிக் போட்டியில் மாபெரும் அமெரிக்கா மற்றும் ரஷ்யா, சீனா ஆகிய நாடுகளே முதல் இரண்டாம் மூன்றாம் இடத்தை பிடித்துள்ளன. ஆனால் இந்தியாவோ பலமுறை பின்தங்கியுள்ளன பதக்கப்பட்டியல். என்ன காரணம் என்றால் இளைஞர்களுக்கு ஆர்வம் இல்லை. அதனால் இந்த பெண்ணை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும். அனைத்து பெண்களும் வீர பெண்கள் என்பதை நம் மனதில் நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆர்வம், விருப்பம், பயிற்சி, விடாமுயற்சி இதுவே உங்களை உயர்த்தும். இந்த பெண்மணியை பார்த்து அனைத்து பெண்களும் உத்வேகம் எடுக்க வேண்டும். ஏனென்றால் சாதிக்க பிறந்த பெண் என்று நாம் நம்ப வேண்டும்.